வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி சொல்லும்போது கலைச்சொல் என்பது ஒரு வரையறைக்கு உட்பட்டு இனங்கண்டறியப்பட வேண்டிய ஒரு சொல்லாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கட்டுரையினுடைய அடிப்படையான நோக்கம், வேறு இல்லை. இதுதான் இதனுடைய சுருக்கம். நன்றி.
நன்றி.
ஐயா, நீங்க சொல்லும்போது கலைச்சொற்களுக்கு சில வரையறைகள்லாம் சொன்னீங்க.
ம் ம்
ஒரு அகராதியிலே அகராதியிலே உள்ள சொற்களுக்கும் நீங்கள் சொல்கின்ற கலை சொற்களுக்கும் எந்த இடத்திலே மாறுபாடு உண்டாகிறது?
ம் ம்
ஏன்னா கலை சொற்கள் என்பது துறை சார்ந்த சொற்களாக இருப்பது நலமாக இருக்கும்.
ம் ம்
ஆனா நீங்க எல்லா பொது பெயர்களையும் சேர்த்துட்டீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அகராதியில் உள்ள அவ்வளவுமே அதுல வந்து விழுகின்றன.
ம்
அப்படி இல்லை என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, அகராதியில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் இப்போ கலை சொற்களாங்கிற அந்த கேள்வியை நான் முதல்ல எழுப்பினேன்.
எழுப்பினீங்க.
அதாவது அப்போ அகராதியில்
ஆனா பொது பெயர், நீங்க பெயர் ஒரு பட்டியல் படித்தீர்கள் அல்லவா, கலை சொற்களாக வரும். அவைகள் எல்லாவற்றையும் சேர்த்தால் ஒரு முழு அகராதி வந்துவிடும்.
எல்லா எல்லா காரண பெயர்களும் வந்து கலைச்சொல்ல ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ வெளி காரண பெயர்கள் வந்து எல்லா காரண பெயர்களும், ஏன்னா இப்போ வந்து இப்போ நான் அதான் சொன்னேன், அது தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பச்சையப்பன் என்று ஒரு காரண பெயர் இருக்குன்னு வச்சுங்க, அது பேருக்கு வேணா அது கலைச்சொல்லாக இருக்கலாம். ஆனா வந்து உண்மையா பார்த்தா அவர் பச்சையாவே இருக்க மாட்டார். அதே மாதிரி செந்தாமரை கண்ணன்.
இல்லை இல்லை, நீ நான் கேட்பது வந்து பெயர்களை அல்ல, ஒரு அகராதியில இருக்கின்ற சொற்கள் நீங்க சொன்ன எல்லாவற்றுமே அகராதியில இருக்கு. ஆனால் அது மட்டுமல்ல கலைச்சொல், ஒரு துறை சார்ந்த அந்த துறையினுடைய செயல்பாடுகளை அல்லது பொருட்களை அந்த விளக்குகின்ற வகையில மக்கள் புரிந்து கொள்கின்ற வகையில அமைப்பதுதான் கலைச்சொல்.
இல்ல துறை நான் சொன்னேன் எல்லா துறை சொற்களும் வந்து கலைச்சொல்ல ஆகணும்னு இல்லைன்னு சொன்னேன்.
அமைக்க வேண்டாம் அல்லது எடுக்கலாம். அது ஏற்கனவே இருந்தால் அதை கொள்ளலாம்.
உதாரணத்துக்கு இப்ப ஒரு வெள்ளி, தங்கம் இது போன்ற துறை சொற்களா இருக்காது, கலைச்சொல்னு எடுத்துக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். ஏன் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு தன்மையில இடுகுறி பெயரா இருக்குன்னு தான் சொன்னது. இடுகுறி பெயர்கள்லாம் நம்ம கலைச்சொல்ல எடுத்துக்க வேண்டியலன்னு சொன்னேன். அதுக்கு
பொதுவாக இந்த கலை சொல்லாக்க அமர்வுகள், அறிவியல் Tamil அமர்வுகள் எல்லாமே நிறைய விவாதங்கள் நிறைய செய்ய வேண்டிய மேடைகள். ஐயா சொன்னது மாதிரிதான் என்னுடைய கருத்தும் ஐயாவுடைய கருத்து போன்றதுதான்.
ஆமாம்மா,
இருந்தாலும் நம்முடைய இப்ப அடுத்த வினா கேட்கறவர்களுக்கு நம்ம இடம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் ஐயா.
சரி.
வணக்கம்.
ஆ.
சாதனங்கள், அதாவது கருவிகளின் பெயர் அவ்வாறே பயன்படுத்துவேன் என்பதை குறிப்பிடுகிறீர்கள். அப்படி பார்த்தா தமிழில் முழுமையாக பிறமொழி சொற்கள் தான் இடம்பெறும். எதுவாக இருந்தாலும் Tamil மட்டுமே அறிந்த ஒருவருக்கு அதை புரிந்து கொள்ளும் வகையில் எந்த சொல்லாக இருந்தால் தமிழில் இருக்க வேண்டும். ஆகவே அதில் பாகுபாடுபடுத்தி இவை இவை தமிழில் இருக்கலாம், இவற்றை அவ்வாறே பயன்படுத்தலாம் என்று சொல்வதை தவிர, இந்த கலைச்சொல் பற்றி கலைச்சொல், சிறப்பு சொல், தொழில்நுட்ப சொல் வெவ்வாறு குறிப்பிட்டாலும் மவுஸ் என்றால் சாதாரண பொதுவான எலி என்று பார்க்கின்றோம். ஆனால் கணினியில் ஒருவர் சுட்டு என்றாகிறது. அவர் கலைச்சொல், அந்த மவுஸ் என்பது அந்த இடத்தை ஒரு கலைச்சொல்லுக்கு தகுதி கிடைக்கிறது. அதே போன்று சில பொதுவான சொற்கள் துறையிலேயே குறிப்பிடத்தக்க பொருள் வரும் பொழுது அது கலைச்சொல்லாக மலர்கிறது. நன்றி.
நான் அதை ஒத்துக்கிட்டேன். சாதா சொல்லு துறை சொல்ல வரும், துறை சொல்லு கலை சொல்ல வரும்.
ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்ல விளைகிறேன். துறைச்சொல் என்பதுதான், அதாவது எந்த துறையில் அந்த துறை கருத்தை மட்டும் அது பயன்படுத்துகிறதோ அதற்கு பல பொருண்மைகள் இருக்காது. அந்த ஒரே கருத்தை மட்டும், அந்த துறைக்குரிய கருத்தை மட்டும் சொல்லக்கூடிய சொல் துறைச்சொல். ஆனா ஆரம்பத்துல நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வரலாறு இருக்குன்னு சொன்னேன். அப்பவுல இருந்தே அதை கலைச்சொல்னு சொல்லி வந்ததுனால நாம புதிதாக ஒரு சொல்லை போட வேண்டாம். அந்த கலைச்சொல் என்கிற அந்த சொல்லுக்கு இந்த பொருண்மையை ஏற்றி நாம் பயன்படுத்தலாம் என்பதனால் துறைச்சொல் என்பது மிக பொருத்தமான சொல். அந்தந்த துறைக்குரிய சொல், இலக்கண துறைச்சொல் ஆகுபெயர், அன்மொழி தொகை, இலக்கண கலைச்சொல். அதே மாதிரி அறத்தோடு நிற்றல் இலக்கிய கலைச்சொல். ஒவ்வொரு துறைக்கும் அது பொது பொதுவான வழக்குல வராது. அந்த சொல்லுக்கு வேற பொருளும் இருக்காது. அந்த சொல்லுக்கு அந்த கருத்து தான், அந்த பொருண்மை தான், அது மாற்றமே இருக்காது. அப்படி வரும்பொழுது அது துறை சொல்லாக மாறுகிறது
இல்ல
என்பதை என்ற கருத்தை மட்டும் சொல்லிக் கொண்டு அடுத்த கட்டுரைக்கு போகலாம். என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கட்டுரையை தொடங்குகிறேன். என்னுடைய கட்டுரை தொல்காப்பியத்தில் கலை சொல்லாக்க உத்திகள் என்பது. இந்த தொல்காப்பியத்தை நான் ஏன் எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னால், நமக்கு இன்றைக்கு கிடைக்கக்கூடிய இலக்கண நூல்களில் தொன்மையானது, முதன்மையானது, முதலில் நமக்கு கிடைத்த நூல் தொல்காப்பியம். இன்று பல இலக்கண நூல்கள், அதற்கு பிறகு நன்னூலிலிருந்து பல இலக்கண நூல்கள் வந்திருக்கின்றன. தொல்காப்பியத்தில் பயன்படுத்தப்பட்ட பல கலை சொற்களும் இலக்கண கலை சொற்களும் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டே வருகின்றன. அந்த ஒரு நான் பார்த்ததில் ஒரு தொண்ணூத்தைந்து விழுக்காடு சொற்கள் மாறவே இல்லை. அதே சொல்லைத்தான் நம்முடைய நன்னூலார் பயன்படுத்துகிறார். பின் வந்த எல்லோருமே அந்த சொற்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே அந்த கலை சொற்களுக்கு அவ்வளவு ஆற்றல், தொல்காப்பியர் பயன்படுத்திய கலை சொற்களுக்கு அவ்வளவு ஆற்றல். எனவே இந்த கலை சொற்களை உருவாக்குவதற்கு அவர் என்னென்ன உத்திகளை கையாண்டிருக்கிறார் என்று தெரிந்து கொண்டால், இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிற இந்த கலை சொல்லாக்க முயற்சிகளில் அந்த உத்திகளை நாம் பயன்படுத்தலாம். அவர் எந்தெந்த வகையிலெல்லாம் சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று நம்மால் கண்டறிய முடிந்தால், அது ஒரு பெரிய கடல். அதுல இருந்து நாம் முத்துக்களை எடுத்துக்கொள்ள முடிந்தால் அந்த உத்திகளை இன்றைய அறிவியலுக்கும் மற்ற பிற துறைகளுக்கும், அறிவியல் துறை, தொழில்நுட்பத்துறை, மருத்துவத்துறை எல்லாற்றுக்கும் அந்த உத்திகளை பயன்படுத்தி நாம் கலை சொற்களை உருவாக்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த கட்டுரையை நான் படைத்திருக்கிறேன். இந்த முதலில் கலை சொல்லாக்கத்தை தான் குறியிடுதல் என்கிற சொல்லால் குறிப்பிடுகிறார் தொல்காப்பியர். பொருளதிகாரத்தினுடைய இறுதி நூற்பாவிலே நூலினுடைய உத்திகளை அவர் குறிப்பிடும் போது இந்த தான் குறியிடுதல் என்கிற அந்த சொல்லை நாம் இன்று கலை சொல்லாக்கம் என்று நாம் இன்று பயன்படுத்துகிற சொல்லை அன்று தொல்காப்பியர் இந்த பொருண்மைக்கு அவர் அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். இதற்கு உரை எழுதிய இளம்பூரணரும் தான் குறியிடுதலாவது உலகின்கண் வழக்கின்றி, இதுதான் நம்ம கலை சொல்லுன்னா என்னன்னு நம்ம பாக்குறோம் பாருங்க. உலகின்கண் வழக்கின்றி ஒரு பொருட்கு ஆசிரியன் தான் குறியிடல் என்று விளக்கம் தருகிறார். இங்கே இந்த ஆசிரியன் தான் குறியிடல் என்று சொல்லும் பொழுது இந்த அறிவியல் கருத்தை, தொழில்நுட்ப கருத்தை, மருத்துவ கருத்தை எவர் ஒருவர் கண்டுபிடிக்கிறாரோ அவர் அதற்கு பெயரிடுகிறார். ஒன்று நன்றி காரணமாக ஒரு பெயரை இடுகிறார், அல்லது அவர் வாழ்ந்த நாட்டினுடைய பெயரை ஏதாவது வரும்படியாக ஒரு பெயரிடுகிறார், அல்லது அவர் வாழ்ந்த ஊரினுடைய பெயரை ஒட்டி ஒரு பெயரிடுகிறார். இதே போல பல நிலைகளிலே அவர் பெயரிடுகிறார். அதே அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியன் தான் குறியிடல் என்று விளக்கம் தருகிறார். தான் குறியிடுதல் என்பது வழக்கு சொல் அல்ல, கலைச்சொல் என்கிற குறிப்பு இங்கே நமக்கு கிடைக்கிறது. உரையாசிரியர்கள் கலை சொற்களை குறி குறியீடும் என்றும் கலை சொல்லாக்கத்தை தான் குறியிடுதல் என்றும் குறிப்பிடுகின்றனர். ஒரு கலை சொல்லின் கருத்து வரையறையை விளக்கும் போது தொல்காப்பியர் பயன்படுத்தும் குறி என்ற சொல் இன்று வழங்கப்படும் கலைச்சொல் என்ற பொருளிலே வழங்கப்படுவதை சுட்டுகிறது. சொற்களை ஆக்கிக் கொள்ளும் நிலையை குறிக்கும். எவ்வாறு நாம் சொற்களை ஆக்கிக் கொள்கிறோம், எவ்வாறு உருவாக்கிக் கொள்கிறோம், எவ்வாறு படைத்துக் கொள்கிறோம் என்ற ஒரு இயலே சொல்லதிகாரத்தில் கிளவியாக்கம் என்கிற ஒரு இயலாக அமைகிறது. கிளவியாக்கம் என்ற அந்த இயலே சேனாவரையர், உரையாசிரியர், உரை எழுதிய சேனாவரையர் குறிப்பிடும் போது கிளவியாக்கம் என்கிற அந்த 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 கலைச்சொல்லை விளக்குகிறார். வழுக்களைந்து சொற்களை ஆக்கிக் கொண்டமையால் இவ்வோத்து கிளவியாக்கமாயிற்று. ஆக்கம் என்பது அமைத்து கோடல். நொய்யும் நொறுங்கும் கலைந்து அரிசி அமைத்தாரை அரிசி ஆக்குனார் என்பாகலேன் என்று சொல்கிறார். சொற்கள் பொருள் மேல் ஆமாறு உணர்த்தியமையால் சொற்கள் பொருள் மேல் ஆமாறு உணர்த்தியமையால் அது கிளவியாக்கமாயிற்று என்னும் எனினும் அமையும். பொது வகையால் கிளவி என்றமையால் தனிமொழியும் தொடர்மொழியும் கொள்ளப்படும். கிளவி சொல் மொழி என்னும் தொடக்கத்தனவெல்லாம் ஒரு பொருட்கிளவி என்பார். இந்த இதெல்லாம் சேனாவரையர் சொல்லக்கூடிய இதெல்லாம் கிளவியாக்கத்தை பத்தி அவர் அதுக்கு ஒரு முன்னுரை கொடுக்கிறார். கிளவியாக்கம்னா என்ன? நம்ம இன்னைக்கு சொல்ற அந்த கலை சொல்லாக்கம் தான் அன்னைக்கு அந்த கிளவி கிளவி என்பது சொல், கிளக்கப்படுவது கிளவி சொல்கிறார். தொல்காப்பியத்தில் உள்ள இலக்கண கலை சொற்கள் தனி சொற்களாகவும் விகுதி சேர்ந்த சொற்கள் போன்ற புதுச்சொற் படைப்புகளாகவும் மொழிபெயர்ப்பு சொற்களாகவும் அமைந்துள்ள நிலையை காண முடிகிறது. சொற்களுடைய வடிவத்தை பொறுத்த வகையில் அவை சுருக்க சொற்களாகவும் இருக்கின்றன, விளக்க சொற்களாகவும் இருக்கின்றன. தனி சொற்கள் என்று பார்க்கும் பொழுது திணை, ஈறு, மெய், உயிர் ஆகிய சொற்கள் எல்லாம் தனி சொற்களாக.